நடுவீதியில் கடத்தப்பட்ட மாணவி, கடத்தியவரின் தாய் வெளியிட்டுள்ள பகீர் தகவல்கள். உண்மையில் பிழை யாரில் தெரியுமா? ஜனாதிபதி அனுரவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த சீன ஜனாதிபதி, நண்பராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனுர, ஸ்ரீலங்காவுக்கு உதவ தயாராகும் சீனா. தென்னிலங்கையை அதிர வைத்த welesutha உட்பட மூவருக்கு கடூழிய சிறை தண்டனை. அனுர அரசில் பாதாள உலக கும்பலுக்கு முதல் அதிரடி. நூறு ரூபாவால் குறையவுள்ள ஒரு மூடை சீமேந்து கிடைத்தது அனுமதி, மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. பல காலத்துக்கு பின் வாய் திறந்த mahinda, anura அரசை விரட்டியடிக்க மக்கள் தயார், வெளியிட்ட நம்பிக்கை. என்பிபி உறுப்பினருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனத்தில் மாடுகளுக்கு புல் கொண்டு செல்லப்பட்டதா? கசிந்த பகீர் காட்சிகள். பதினெட்டு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மூடப்படும், சற்று முன்னர் வெளியான பகீர் தகவல். யாழில் கரையொதுங்கிய மிதவை படகு, பிரதேசவாசிகள் சந்தேகம், உள்ளே இருந்தது என்ன? வானத்தில் பறந்த anurakumara, தமிழர் தாயகத்தில் கோலாகலமாக நடைபெற்ற பட்ட திருவிழா, வெளிவந்த காட்சிகள். மாவோ சேதுங் நினைவிடத்தில் ஜனாதிபதி மலரஞ்சலி, சீனாவில் பெரும் வரவேற்பு. சுற்றுலாத்துறை மூலம் நாட்டிற்கு கிடைக்கும் வருமானம் ஒரே வருடத்தில் ஐம்பத்தி மூன்று வீதமாக அதிகரிப்பு, நாட்டுக்கு அடித்த அதிர்ஷ்டம். பலத்த மழை வீழ்ச்சி காரணமாக மூடப்பட்ட வீதிகள், பெரும் சிரமத்துக்குள்ளான மக்கள். சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க சந்தித்துள்ளார். சற்று நேரத்துக்கு முன்னர் பெய்ஜிங்கில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு சீன நேரப்படி மாலை ஐந்து மணிக்கு, உள்ளூர் நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு ஆரம்பமாகியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க சீனாவிற்கு மூன்று நாள் அரசமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். மேலும் சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பிரகாரம் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி இன்று காலை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியினை பார்வையிட்டார். அதன் பின்னர் சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். தொடர்ந்து சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங்கின் நினைவிடத்துக்கு சென்று மலர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்து கொண்டனர்.
கம்பளை தவுலுக்கல பிரதேசத்தில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரின் தாயார் பல்வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளார். கடத்தப்பட்டதாக கூறப்படும் மாணவி தன்னுடைய சகோதரரின் மகள் என்றும் தனது மகனை சகோதரருடைய குடும்பத்தார் ஏமாற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பளை தபுலுக்கல பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கம்பளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்பொழுது கடத்தலில் ஈடுபட்ட பிரதான சந்தேக நபரையும் வேனின் சாரதியையும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை நேற்று முன்தினம் போலீஸ் நிலையத்தில் வைத்து தெரிவிக்கும் போது தனது சகோதரியின் மகன் தன்னுடைய மகளை கடத்தி பெரும் தொகை பணத்தை கப்பமாக கோரியதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கடத்தப்பட்ட மாணவி ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து பிரதான சந்தேக நபரின் தாயார் மாணவியின் தந்தை சுமத்திய குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளார். அத்துடன் தன்னுடைய மகன் வெளிநாட்டில் வேலை செய்து கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை தன்னுடைய சகோதரனுக்கு வழங்கியதாகவும் இந்த பணத்தினை கொண்டு வாகனங்கள் வாங்கியதுடன் தன்னுடைய சொந்த தேவைகள் அனைத்தையும் தனது சகோதரர் பூர்த்தி செய்து கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தனது சகோதரனுடைய மகளுக்கும் தன்னுடைய மகனுக்கும் திருமணம் செய்வதாக குடும்பத்திற்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்த நிலையில் பெரும் தொகையான பணத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் தன்னுடைய மகனை தனது சகோதரன் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டதாகவும் அந்த தாயார் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கடத்திச் செல்லப்படும் போது தன்னுடைய தந்தை மீது தவறில்லை என்றால் அந்த மாணவி அம்பாறை வரை செல்லாமல் இடையிலேயே கத்தி கூச்சலிட்டு தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம். தனது தகப்பன் மீதிருந்த தவறை உணர்ந்ததினாலேயே மாணவி அமைதியாக சென்றதாக குறித்த தாயார் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரும் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவருமான welesutha உட்பட மூவருக்கு எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. போதைப்பொருள் கடத்தல்கள் மூலம் பல கோடி ரூபாய் பெறுமதியுடைய சொத்துக்களை சம்பாதித்தமை தொடர்பில் welesutha, அவரின் மனைவி கயானி பிரியதர்ஷினி மற்றும் உறவினர் பெண் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது welesutha, அவருடைய மனைவி கயானி பிரியதர்ஷினி மற்றும் உறவினர் பெண் ஆகியோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சீமெந்திற்கான செஸ் வரியை குறைப்பதற்கு அரசாங்கம் நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதியமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கு இவ்வாறு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய ஒரு கிலோகிராம் சீமெந்து ஒரு ரூபாவால் குறைவதுடன் ஒரு மூடை சீமெந்தின் விலை நூறு ரூபாவால் குறைவதாக நிதியமைச்சின் அதிகாரிகள் குழுவில் தெரிவித்தனர்.
போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான mahinda ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும், நாம் மீண்டெழுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வீழ்ந்துவிட்டது, இனி அந்த கட்சிக்கு மீள் எழுச்சி இல்லை என்று எவரும் தப்பு கணக்கு போடக்கூடாது. இறுதியாக நடைபெற்ற இரண்டு தேர்தல்களும் எமக்கு தோல்விகளை தந்தாலும் நாம் அதை படிக்கற்களாக மாற்றியுள்ளோம். இனிவரும் தேர்தல்கள் எமக்கு சாதகமாகவே அமையும். அதாவது அந்த தேர்தல்கள் எமக்கு வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும். நாம் மீண்டும் மீண்டெழுவோம். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டியடிக்க மக்கள் தயாராகி வருகின்றார்கள் என அவர் குறிப்பிட்டார். அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனத்தில் மாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணை அறிக்கையை வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறையின் கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் அலுவலகம் கோரியுள்ளது. குறித்த வாகனம் சுற்றுலா பிரதியமைச்சர் திரு ருவன் ரணசிங்கவின் பிரத்யேக செயலாளரால் பெறப்பட்டு பதுளை மாவட்டத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி எம்பி ஒருவருக்கு வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விலங்குகளுக்கு தேவையான புல் இந்த வாகனம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவிய படங்களுடன் அமைச்சகத்திடமிருந்து இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் மதுபான சாலைகள் மூடப்பட வேண்டிய தேதிகள் குறித்து கலால் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மதுபான சாலைகள் பதினெட்டு நாட்களுக்கு மூடப்படும் என குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பௌர்ணமி தினங்களிலும் விசேட விடுமுறை தினங்களிலும் இவ்வாறாக மதுபான சாலைகள் மூடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை பகுதியில் மிதவை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. குறித்த மிதவை படகானது நாகர்கோயில் கடற்கரையை அண்டிய பகுதியில் இன்றைய தினம் கரையொதுங்கியுள்ளது. மிதவை படகில் புத்த சமய அடையாளங்கள் காணப்படுவதால் மியன்மார் நாட்டு பகுதியிலிருந்து குறித்த மிதவை வந்திருக்கலாம் என மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் பிரதேசவாசிகள் மிதவை படகை சென்று ஆவலுடன் பார்வையிடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வினோத விசித்திர சர்வதேச பட்டத்திருவிழா யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்வெட்டித்துறையில் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பட்டத்திருவிழா இடம்பெற்றது. இதை கண்டுகளிக்க பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் திரண்டிருந்தனர். குறிப்பாக வெளிநாட்டவர்களும் பட்டத்திருவிழாவை பார்வையிட வந்திருந்தனர். இதன் பொழுது இலங்கை அரசின் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரை பொறித்து இலங்கை ஜனாதிபதி மற்றும் இளைய தளபதி விஜய் அவர்களது உருவப்படம் பொறித்த ஒரு நூலில் இரட்டை பட்டங்கள் மூன்றாம் இடத்தை பிடித்துக் கொண்டது. வல்வெட்டித்துறை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இடம்பெற்ற பட்டத்திருவிழாவில் வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார்.
சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங்கின் நினைவிடத்துக்கு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பிரகாரம் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி இன்று காலை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிட்டுள்ளார். பின்னர் சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தையும் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங்கின் நினைவிடத்துக்கு சென்று மலர் அஞ்சலி செலுத்தியிருந்தார். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவோடு இணைந்து கொண்டனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டின் மொத்த சுற்றுலாத்துறை வருமானம் ஐம்பத்தி மூன்று தசம் இரண்டு வீதம் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து ஏழாயிரத்து முன்னூற்றி மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ள நிலையில் இதனூடாக பதிவு செய்த மொத்த வருமானம் இரண்டாயிரத்து அறுபத்தெட்டு மில்லியன் டாலர்களாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து நானூற்று அறுபத்தைந்தாக பதிவாகியுள்ள நிலையில் இதனூடாக இலங்கை மூவாயிரத்து நூற்று அறுபத்தெட்டு தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை பதிவு செய்துள்ளது. இது ஆண்டு அடிப்படையில் ஐம்பத்தி மூன்று தசம் இரண்டு சதவீத வளர்ச்சியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் சுற்றுலாத்துறை வருமானம் முன்னூற்று அறுபத்தி இரண்டு தசம் ஒரு மில்லியன் டாலராக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் இதன் மதிப்பு இருநூற்று அறுபத்தி ஒன்பது தசம் மூன்று மில்லியன் டாலர்களாக பதிவானதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்பொழுது பெய்து வரும் பலத்த மழை வீழ்ச்சியினால் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதியை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்து வருகிறது. இதனால் அவ்வீதியுடனான போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த வீதியூடாக இவ்வாறு வெள்ள நீர் ஊடறுத்து செல்வதால் பாடசாலை மாணவர்கள், விவசாயிகள், அரச ஊழியர்கள், பொதுமக்கள் என பலரும் அச்சத்துடன் பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். தற்பொழுது மூன்றாம் தவணை பரீட்சை பாடசாலை மாணவர்களுக்கு நடைபெற்று வருவதால் மண்டூர் வெல்லாவெளி வீதியை பயன்படுத்தி பாடசாலைக்கு செல்கின்ற வேத்துச்சேனை, மண்டூர் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் பாடசாலைகளுக்கு சென்று வருவதில் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுவீதியில் கடத்தப்பட்ட மாணவி, கடத்தியவரின் தாய் வெளியிட்டுள்ள பகீர் தகவல்கள். உண்மையில் பிழை யாரில் தெரியுமா? ஜனாதிபதி அனுரவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த சீன ஜனாதிபதி, நண்பராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனுர, ஸ்ரீலங்காவுக்கு உதவ தயாராகும் சீனா. தென்னிலங்கையை அதிர வைத்த welesutha உட்பட மூவருக்கு கடூழிய சிறை தண்டனை. அனுர அரசில் பாதாள உலக கும்பலுக்கு முதல் அதிரடி.
நூறு ரூபாவால் குறையவுள்ள ஒரு மூடை சீமேந்து கிடைத்தது அனுமதி, மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. பல காலத்துக்கு பின் வாய் திறந்த mahinda, anura அரசை விரட்டியடிக்க மக்கள் தயார், வெளியிட்ட நம்பிக்கை. என்பிபி உறுப்பினருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனத்தில் மாடுகளுக்கு புல் கொண்டு செல்லப்பட்டதா? கசிந்த பகீர் காட்சிகள். பதினெட்டு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மூடப்படும், சற்று முன்னர் வெளியான பகீர் தகவல். யாழில் கரையொதுங்கிய மிதவை படகு, பிரதேசவாசிகள் சந்தேகம், உள்ளே இருந்தது என்ன? வானத்தில் பறந்த anurakumara, தமிழர் தாயகத்தில் கோலாகலமாக நடைபெற்ற பட்ட திருவிழா, வெளிவந்த காட்சிகள். மாவோ சேதுங் நினைவிடத்தில் ஜனாதிபதி மலரஞ்சலி, சீனாவில் பெரும் வரவேற்பு. சுற்றுலாத்துறை மூலம் நாட்டிற்கு கிடைக்கும் வருமானம் ஒரே வருடத்தில் ஐம்பத்தி மூன்று வீதமாக அதிகரிப்பு, நாட்டுக்கு அடித்த அதிர்ஷ்டம். பலத்த மழை வீழ்ச்சி காரணமாக மூடப்பட்ட வீதிகள், பெரும் சிரமத்துக்குள்ளான மக்கள்.